மக்களே வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு அருமையான வீடியோ, உங்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துகிற மாதிரியான ஒரு வீடியோவில் தான் உங்களை சந்திக்கணும்னு சொல்லி இந்த வண்டியை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது இது வந்து என்ன வண்டி, இது ஒரு கோச் வேணா அல்லது மேக்ஸி கேபா அப்படின்ற சந்தேகம் வரும் உங்களுக்கு பார்த்த உடனே. ஆனால் இது வந்து கோச் வேன்னு சொல்லலாம், அல்லது மேக்ஸி கேப் வண்டி கம்பெனிலேருந்து வாங்கின வண்டி அப்படியே வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். சின்ன மைல்டான ஆல்ட்ரேஷன், அதாவது ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு ஸ்டைலில் வண்டி இருக்க மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அதுதான் இந்த வண்டியை உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி எனக்கு தோண வச்சு இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர்லேருந்து தஞ்சாவூருக்கு வந்து வந்திருக்கோம். இந்த ஜாது ஹாலிடேஸ் இந்த வண்டி எப்படி இருக்குது, அதாவது இது டாட்டாவிலேருந்து வரக்கூடிய மேக்ஸி கேப் வண்டி, அதை மைல்டான ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. உள்ளெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக எந்த அளவுக்கு காஸ்ட் வந்து கம்மி பண்ணி பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு ஒர்க்கெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது என்னென்ன ஒர்க்குகள் உள்ளே எப்படி இருக்குது, அதே மாதிரி கம்பெனியோட வரக்கூடிய அந்த மேக்ஸி கேப் மார்க்கோ போலோ பார்த்தீங்க அப்படின்னா ஏசி இல்லாமல் வரக்கூடிய வண்டி, இந்த வண்டியில் ஏசியும் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அது எல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க, இது எல்லாமே வந்து பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டை விட்டு வெளியே தான் போகணுமா, தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஆள் இருக்காங்க அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த வீடியோட முடிவில் எல்லாமே உங்களுக்கு கிளியராக தெரியும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பாடி மைல்டான ஆல்ட்ரேஷன் பண்ணும்போது எவ்வளோ காஸ்ட் செலவாயிருக்கு அப்படின்றத ஓனர்கிட்டயே நம்ம கேட்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு தெரியுமா? அதாவது வண்டி வந்து இருபது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா இப்போ வந்து ஆன் ரோடு காஸ்ட் வருது மேக்ஸிகாப் வண்டி. அந்த வண்டியை அதுவே வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தான் வாங்கி, ஆனால் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய காம்படிஷன் என்னென்னா பாடியை பிரித்து ஒரு டிசைனில் பண்ணுனா தான் வந்து நம்மளால் பிஸ்னஸ் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு பெரிய காம்படிஷனும் இருக்குது. அப்போது எந்த விதத்தில் கம்பெனி பாடியவே மைல்டாக வந்து ஆல்டர் பண்ண முடியும் அப்படின்றத பயங்கரமாக யோசிச்சு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் வந்து பண்ணியிருந்தாங்க நான் சொன்ன மாதிரி. ஸோ அதில் வந்து எனக்கு இந்த வண்டியோட ஃபேஸில் ரொம்ப பிடிச்சது என்னன்னு தெரியுமா? அங்கேருந்து மேலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்பெனியோட அதே பாடி தான். ஆனால் பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். கம்பெனியோட வண்டி பாடியும் வந்து நான் போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி வீடியோ, அது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இது வரைக்கும் வந்து அதே பாடி தான், அதில் எந்த ஒரு கையுமே வைக்கல. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இதை வந்து பம்பர் லிப் அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப, அதாவது நார்மலாக மற்ற வண்டிகளை பம்பர் லிப் பார்த்தீங்கன்னா ஒரு பேட் மாதிரி கீழே வச்சு மேலே பாடி கூட அட்டாச் வந்து பண்ணியிருப்பாங்க. இது கம்பெனி பாடியோடையே இதை அட்டாச் பண்ணி பெயிண்டிங் பண்ணியிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இது பாடியோட வந்த மாதிரி இருக்குது. இது ரொம்ப ஸ்டைலாக இருக்க மாதிரி இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஃபாக் லாம்ப் வந்து அந்த எல்லோ கலர் லைட்டு எல்இடியில் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து கம்பெனியோட வந்து அதே ஹாலஜன் லைட்ஸ் தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டீரிங் மட்டும் போட்டுருக்காங்க. அது போக இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹண்டர் த்ரீ ஃபிஃப்டி, அதாவது பஜா இது ராயல் என்ஃபீல்டில் வரும்ல புல்லட் த்ரீ ஃபிஃப்டி, அதில் வரக்கூடிய ஹெட்லைட்டை ஆல்ட்ரு பண்ணி ஃப்ரண்ட்டில் வந்து மாட்டியிருக்காங்க. ஸோ அது ஒன்று பண்ணியிருக்காங்களா. அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு பேசிக்கான ஒரு, அதாவது சிம்பிளாக தெரிகிற மாதிரி ஒரு ஸ்டிக்கரிங் வந்து பண்ணியிருக்கிறாங்க. மேலே வந்து ஜாது அப்படின்ற பேர் வந்து போட்டுட்டாங்க அவங்க கம்பெனி நேமு. அது போக பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கக்கூடிய ரெண்டு கொம்புமே நார்மலாக ஆம்னி வேன்களில் வரும் தெரியுமா, ஆம்னி பஸ்ஸில் வரக்கூடிய கொம்பு கிடையாது இது. கேரளா ஸ்டைல் வந்து ஆம்னி பஸ்ஸுக்கு வரக்கூடிய ஒரு கொம்பு அது வந்து போட்டிருக்கிறாங்க. இது போட்டதுனால எப்பயுமே அந்த மேக்ஸி கேப், டாட்டாவில் உள்ள மேக்ஸி கேப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கர்வுடாக இருக்க மாதிரி இருக்கும் ஃப்ரண்ட் ஃபேஸு. இதை போட்டதுனால அந்த கர்வேச்சரே தெரியல, பாடி அதே பாடி தான், என்னால் நம்பவே முடியல. இந்த பா இது போட்டதுனால பார்த்தீங்கன்னா அந்த கர்வேச்சர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ரண்ட்டு, அது போக ரெண்டு குஞ்சம் வந்து தொங்குது. இப்போ வாங்க உள்ள சைடில் போய் பார்ப்போம் என்னென்ன விஷயம் இருக்குது அப்படின்னு. ஆ நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த மேக்ஸி கேப் வண்டியில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வண்டி டயர் வந்து சின்னதாக இருக்குது, நம்மளே பேசியிருப்போம். ஆனால் அதுக்கு ரீசனும் நான் சொல்லியிருப்பேன். நல்ல ஒரு டார்க்கை வந்து ரோட்டில் டெலிவரி பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த வீல் ரொட்டேஷன் ஸ்பின் ஆகக்கூடிய டார்க் வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக சின்னதாக வந்து கொடுத்துருப்பாங்கன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். பட் இது ரியல் டைமில் ஒரு கஸ்டமர் கிட்ட வண்டி ஓட்டும் போது எப்படி இருக்குது அப்படின்ற ஃபீட்பேக்கையும் நான் கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. சைடில் எந்த ஒரு கையுமே வைக்கல, அங்கங்கே ஸ்டிக்கரிங் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரைன் வைசர் வந்து போட்டிருக்கிறாங்க. அது போக இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கரிங் அவங்க கம்பெனியோட பிராண்டிங்க்கான ஸ்டிக்கரிங் வந்து பண்ணியிருக்காங்க. இது நார்மலாக இந்த லேடர் வந்து ஒயிட் கலரில் வந்து வர மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து பிளாக் கலரில் இது வந்து இவங்களா போட்டிருக்கக்கூடிய ஒரு லேடர். நார்மலாக இந்த வண்டிக்கு மேலே வந்து ஒரு ரூஃப் கேரியர், ஏதாச்சும் ஒரு லக்கேஜ் வைக்கிற மாதிரி கேரியர் ஏதாச்சும் போட்டிருந்தோம்னா அது சிம்பிளாக இருந்திருக்கும். ஆனால் இந்த வைசர் வந்து செட் பண்ணியிருக்கிறது இந்த வண்டியோட டிசைனை இன்னுமே வந்து எடுத்து காட்டுற மாதிரி இருக்குது. அது ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உள்ளே பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீனிங் ஒர்க்கு இந்த கிளாஸுக்கு வெளியே தெரியிற மாதிரி இருக்கிறது இன்னும் கொஞ்சம் வண்டியை ப்ரீமியமாக வந்து காட்டுது. வண்டியோட பின்னாடி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேசிக்கான ஒரு ஸ்டிக்கரிங், மைல்டான ஒரு ஸ்டைலில் ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தேவி வெங்கட்ன்ற ஸ்டிக்கரு, அது போக பின்னாடி இருக்கக்கூடிய டெயில் லைட்ஸு, டேர்ன் சிக்னல்ஸு அது பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்கேட்டிங் போர்டு வந்து ஒரு ரியலான ஒரு ஸ்கேட்டிங் போர்டு அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு கிரியேட்டிவிட்டி தான். இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸ் வந்து இந்த மாதிரி நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்கள்லையும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கும் வந்து நிறையா இன்ஸ்பிரேஷனாக நிறையா ஐடியாஸ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மார்க்கோ போலோ வண்டியில் பின்னாடி வந்து டிக்கி இருக்காது. ஆனால் இந்த வண்டியில் வந்து டிக்கி வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப மேண்டட்ரி தானே. உள்ள அவ்வளோ பேரை கூட்டு போகிறோம் அப்படிங்கும்போது லக்கேஜ் வைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசிங் இருக்கணும். அதுக்கான ஸ்பேசிங் இருக்குது. பின்னாடி இருக்கக்கூடிய ரோ சீட்டை மட்டும் கொஞ்சம் முன்னாடி தள்ளிட்டு இந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசிங் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அந்த ஸ்மோக்கரோட மிஷின் வச்சிருக்கிறத பார்க்க முடியும். இந்த இடத்துல ஸ்டெப்னி வீலை கழட்டி உள்ளே போட்டிருக்காங்க. பட் அது வந்து சைட்லேயே மாட்டிக்கிறதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. அவங்களோட பிராண்டிங் ஒர்க்கு பின்னாடி வந்து பண்ணி வச்சிருக்காங்க. சைடில் இருக்கக்கூடிய அந்த டெயில் லைட்ஸு, பிரேக் லைட்ஸு இது எல்லாத்தையுமே வந்து மாற்றிருக்கிறாங்க. இதில் இன்னொரு மேட்ரு என்னன்னு தெரியுமா? அதாவது ஒரு மேக்ஸி கேப் வண்டினா அந்த வண்டியோட உள்ள என்ட்ரி டோர் இருக்குது பார்த்தீங்களா, முன்னாடி இருக்கணும் அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை தான் வந்து ஃபஸ்ட்டு கை வைக்கிறோம். அதை தான் வந்து நம்ம வெறுக்கவும் செய்கிறோம் கம்பெனி பாடிகளில். ஏன்னா நடுவில் வந்து என்ட்ரி வே வந்து வச்சிட்றாங்க. அது வந்து நமக்கு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த டோரையே வந்து நம்ம முன்னாடி மாற்ற வேண்டியதாக இருக்குது. அதுதான் பெரிய செலவாக இருக்குது. அதனாலேயே பாடி ரிமூவ் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்றதான் நம்மளோட பெரிய கவலை. ஆனால் இவங்க அதை பற்றி ஒரி பண்ணாமல் உள்ள டிசைனே கம்ப்ளீட்டாக மாற்றிருக்காங்க. இது வந்து ஒரு புது ஸ்டைல். இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் பண்ணால் காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாகும், பாடியில் கை வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை நான் காட்டுறேன், இந்த சைடு வாங்க. இது கம்பெனியோட வரக்கூடிய அதே ஒரிஜினல் வே என்ட்ரி. இதில் வந்து நம்ம எதுவுமே கை வைக்கல.
ஸோ இது வந்து ரொம்பவே வந்து ஒரு நல்ல பிளானுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இப்போ ஏறுறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த டோரு இந்த டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காக நுமாட்டிக்கில் ஆக்சுவேட் ஆகிற மாதிரி வந்து பண்ணி வச்சிருக்காங்க. உள்ளே வந்தோடனே தான் ஒரு ஷாக் என்னன்னா, அந்த டிரைவர் சைடுக்கும் பேசஞ்சர் சைடுக்கும் இருக்கக்கூடிய பார்ட்டிஷனே காணும். இதுதான் வந்து டிரைவருக்கும் பேசஞ்சர்ஸ்க்கும் இருக்கக்கூடிய ஸ்பேஸ். இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இடத்துல இன்ஜின் பே வரும், அதை மட்டும் உங்களுக்கு ஃபுல்லாக பாக்ஸ் போட்டு இந்த மாதிரி ரெக்ஸின் ஃபினிஷில் கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்காங்க. முன்னாடி டேஷ்போர்டை ஃபுல்லாக ரெக்ஸின் ஃபினிஷ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு ஆள் வந்து உட்காந்துக்க முடியும். இது ஆக்சுவலாக டூல் பாக்ஸ் தான், ஆனால் இங்கே வந்து ஒரு ஆள் உட்காந்துக்கிறது மாதிரி இந்த இடத்துல வந்து ரெக்ஸின் ஃபினிஷ் பண்ணி ஒரு பேக் ரெஸ்ட் வந்து போட்டு வச்சிருக்காங்க. டிரைவர் சீட்டு டிரைவர் சீட்டு நல்லா ஹை பேக் ரெஸ்ட் இருக்க மாதிரி ஒரு சீட் வந்து போட்டுட்டாங்க. அதே மாதிரி இந்த வண்டியோட இன்ஜினை பற்றியெல்லாம் வந்து முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன். ஒரு த்ரீ லிட்டர் இன்ஜினு, டாட்டாவோட இன்ஜின், அது முன்னாடியே நான் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நூறு ஹெச்பி பவரை ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு இன்ஜின் இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது எழுபத்தி நாலு கிலோவாட் பவர் அதிகபட்சமாகவும் முந்நூறு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜின் வந்து கொடுத்துருப்பாங்க. நாலு பிராண்டுகளில், அதாவது ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லிட்டருக்கு வண்டி இருக்குது, பட் த்ரீ லிட்டர் அதுக்கு அடுத்தது காஸ்ட் வைஸ் ரொம்ப எஃபெக்டிவாக ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டாட்டாவோட மார்க்கோ போலோ தான் கிடைக்குது. ஒரு மூணு லிட்டர் இன்ஜினு, அதே மாதிரி முந்நூறு நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜினு. இது வந்து பவர் த்ரீ லிட்டர் இன்ஜினாக இருக்கிறதுனாலே உள்ள ஏசி ஃபிட் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி இதில் கிடைக்குது. இந்த வண்டியை ஏசியும் ஃபிட் பண்ணி வச்சிருக்காங்க, அதை பார்க்கலாமா? ஸோ இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த ஹூடை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே தான் இன்ஜின் பே இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ இதில் வந்து நம்ம இந்த லாக்கை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இதை ஓப்பன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் அந்த engine. Four cylinder three litre engine. அந்த இடத்துல இருக்கு பாருங்க ஒரு கம்ப்ரஸர். ஸோ இதுதான் ஏசி கம்ப்ரஸர். அப்போ இந்த வண்டி ஏசி போட்டோம் அப்படின்னாலும் கம்ப்ரஸர் போட்டோம் அப்படின்னாலும் அதுக்கு ஒத்துழைக்கக்கூடிய ஒரு இன்ஜினாக வந்து இதில் இருக்கு. இந்த டிரைவர் பார்ட்டிஷனில் வரக்கூடிய டிவியை கம்ப்ளீட்டாக இந்த இடத்துல வந்து மாட்டிட்டாங்க. மேலே வந்து க்ளவ் பாக்ஸ் மாதிரி ரெண்டு சைடும் வந்து இருக்கு. அதில் ஒரு சைடு வந்து வோக்கல் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆடியோ சிஸ்டம் வந்து போட்டிருக்காங்க. உள்ளே இருக்கக்கூடிய ஆடியோஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சிஸ்டம் வந்து இதில் இருக்கு. ஸோ இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இன்வெர்டர் வந்து வச்சிருக்கிறாங்க, அதையும் வந்து பார்க்க முடியும். இந்த இன்வெர்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஆடியோ சிஸ்டத்துக்கும் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மோக்கருக்கும் ஒரு இன்வெர்டர் மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. அது போக சைடில் வந்து ஸ்பீக்கர் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து ஒரு ஹேங்கிங் டாய் இருக்கு. மற்றபடி ரியர் வியூ மிரர் வந்து அதில் இருக்கு. அது போக முன்னாடி வந்து அந்த லைட்டும் இருக்கு. அந்த ஜாது ஹாலிடேஸ்க்கு வந்து லைட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மேண்டட்ரி. பார்க்கறதுக்கு வந்து நைட்டில் வண்டி ஓடுது அப்படின்னாலும் நம்ம பிராண்டிங் வந்து வெளியே தெரியணும், அதுக்கு வந்து அது இருக்கு. அடுத்தது இந்த வண்டியோட சீட்டிங் ஏரியா. கம்பெனியோட வரும்போது பார்த்தீங்கன்னா வண்டி டுவெல் ப்ளஸ் ஒன் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வரும். அந்த சீட்ஸை வந்து இப்போ டுவெண்ட்டி ஒன் ப்ளஸ் ஒன் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வந்து மாற்றிருக்கு. ஸோ மேலே இருக்கக்கூடிய ரூஃபிங் லைட் வந்து ரொம்ப அருமையாக வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே எல்இடி லைட்ஸ் தான், மல்டி கலரில் இருக்க மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காங்க. சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நேமை வந்து லைட்டிங்ஸாக வந்து கொடுத்துட்டாங்க ஸ்ட்ரிப்ஸில். யூஸ்வலாக ஆடியோஸோட பேர் போடுவாங்க, பட் இவங்க வந்து இவங்களுக்கு வேணுன்ற பேரை வந்து ரெண்டு சைடும் வந்து போட்டுக்கிட்டாங்க. அதே மாதிரி சென்டரில் பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட், ஏசியோட எக்ஸாஸ்ட் டோட்டலாக உள்ள இருக்கக்கூடிய ஹீட்லாம் வெளியே போகிறதுக்கு இந்த இடத்துல எக்ஸாஸ்ட் இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ அதுவும் வந்து தேவையான ஒரு விஷயம் தான், அதை வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அப்பு அப்படின்னு சொல்லி பேர் வந்து பின்னாடி போட்டிருக்கு. அதுலலாம் வந்து லேசர் லைட் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி இங்கேயும் வந்து அந்த மல்டி டைரக்ஷனில் ரொட்டேட் ஆகக்கூடிய லேசர்ஸ் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ரெண்டு இந்த சைடு வந்து ஸ்பீக்கர் இருக்கு. ஜேபிஎல்லோட thousand five hundred watts speakers ரெண்டு சைடும் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு எல்லா சீட்ஸுமே வந்து புஷ்பேக் சீட்டு தான். எந்த அளவுக்கு பின்னாடி போகுது அப்படின்னு பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு சாயிற மாதிரி ஒரு புஷ்பேக் இருந்தாலே அது போதுமான ஒரு அளவு தான். அதே மாதிரி நல்ல ஒரு ஏசி கூலிங் வந்து வருது. நான் காட்டியிருந்தேன் இல்லையா, அதாவது சொன்னேன் இல்லையா வண்டியில் வந்து ஏசி இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு சீட்ஸுக்கு மேலேயும் இந்த மாதிரி ஒரு கன்சோல் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒன்று வந்து ஏசி, அதே மாதிரி மூணு பட்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து ஒன்று வந்து ஒயிட்ல இது ப்ளூ கலர் லைட் வர மாதிரி இருக்குது. சென்டரில் ப்ளஸ் பண்ணோம் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஒயிட் கலர் லைட்டு. அதே மாதிரி இங்கே ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல ரெட் கலர் லைட் எரியற மாதிரி. அதாவது தீம் வந்து ஏதாச்சும் ஒன்று செட் பண்ணணும் அப்படின்னா அந்த லைட்ஸை வந்து செட் பண்ணிக்க முடியும், கிளிக் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கூலிங் வந்து வர மாதிரி தான் ஏசி வந்து போட்டிருக்காங்க. சைட்லலாம் வந்து அந்த அக்ரிலிக் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலயும் வந்து அந்த ரெயின் லேசர் அப்படின்றது இருக்கு. அதே மாதிரி சைட்லேயும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஏசி வென்ட்ஸ் இருக்கு, க்ளோஸ் ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு ஸ்பேஸ் இருக்கு பார்த்தீங்களா. இதுதான் நம்ம பின்னாடி டிக்கியில் பார்த்த அந்த ஸ்மோக்கர் மிஷின் இருக்கக்கூடிய ஏரியா. இப்போ ஸ்மோக்கர் போட்டு பார்ப்போம். அண்ணா போடுங்கண்ணா. அதாவது ஸ்மோக்கரு ஸ்மோக்கர்லேயே வந்து மல்டி கலர்ல எல்இடி லைட் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இங்க இருக்க லேசர் லைட் எல்லாம் வந்து இந்த ஸ்மோக்கர் போட்டதுக்கு அப்புறம் அந்த ரெயின் லேசரு ஃபுல்லா அந்த ஸ்மோக்ல தெரியற மாதிரி தெரியுது பாருங்க. மல்டி மல்டி லைன்ஸ் ஃபுல்லாவே வந்து இந்த லைன்ஸ் வந்து இந்த ஸ்மோக்கர் போட்டதுக்கு அப்புறம் தெரியுது. இது ஒரு பயங்கரமான எஃபெக்டா வந்து கொடுக்குது. உள்ள வந்து ஒரு வைபோட டிராவல் பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ மக்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அது அதாவது ஒரு பேசஞ்சரை வந்து ஜாலியாக ஒரு ட்ரிப் வந்து கூட்டிட்டு போயிட்டு வர்றதுக்கு என்னென்ன விஷயம் தேவையோ அதை வந்து மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இது கம்ப்ளீட்டாக ஒரு டிஜே எஃபெக்ட்ல இருக்க மாதிரி இங்கே இருக்கக்கூடிய லைட்ஸ் வந்து சுற்றிட்டே இருக்கு பாருங்க. இப்போ வந்து அப்படியே எம்டியாக காட்டும்போது கூட தெரியல. இப்போ வந்து நம்ம அந்த ஸ்மோக்கர்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த லைன்ஸ் வந்து எந்த அளவுக்கு தெரியுதுன்னு பாருங்க. ஒரு டிஜே எஃபெக்ட்ல இருக்கு இது கம்ப்ளீட்டா. ஃபைனலாக நமக்கு பிடிச்ச சீட்டு இதுக்கு வந்துடலாம். அதாவது ஒரு பவர் ஸ்டீரிங்கு, டிரைவருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இந்த இடத்துல ஒரு ஃபேனு, ஸோ அது கொடுத்துருக்காங்க. மெயினாக அதாவது டிரைவர் வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஆடியோ சிஸ்டத்தை ஈஸியாக கை வச்சு ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இந்த சைடு முன்னாடியே இருக்குது. பின்னாடி வந்து திரும்பி ஆப்ரேட் பண்ணணுன்ற நீடு இல்லாமல் போயிடுச்சு அந்த பார்ட்டிஷன் இல்லாதனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீரிங் வீலுக்கு அந்த சேம் ரக்ஸின் மெட்டீரியலில் அந்த கவர் பண்ணியிருக்காங்க, லெதர் கவர் மாதிரி இருக்காது. அதே மாதிரி ஹாரன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த சைடு வந்து ஒரு மூணு டிசைனில் ஹாரன் வந்து வச்சுருக்காங்க, அதுக்கான கண்ட்ரோல்ஸு. ரெண்டு லைட் முன்னாடி இருந்த லைட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல சுவிச்சஸ் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டலில் ஹேண்டில் வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க, கியர் நாபு. அது போக பார்த்தீங்கன்னா மற்றபடி இந்த இடத்துல ஏசி கண்ட்ரோல்ஸ் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது இந்த ரிமோட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஸ்மோக்கர் வந்து போடுறதுக்காக அதுவும் வந்து டிரைவர் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல ஸ்மோக்கர் கண்ட்ரோல் இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடியது வந்து ஒரு ரிவர்ஸ் கேமராவும் பின்னாடி வண்டியில் இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ இதில் வந்து ரிவர்ஸும் வந்து பார்த்துக்க முடியும். அதே மாதிரி ஏதாச்சும் ஆடியோஸ் ஏதாச்சும் போடணும் அப்படின்னாலும் இதுலேயும் கண்ட்ரோல் பண்ணணும்னா கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த நுமாட்டிக் ப்ரெஷர் காஜ், இது வந்து ப்ரெஷர் காஜாவும் இருக்குது. அதே மாதிரி ஏதாச்சும் வாட்டர் இருக்குது, கம்ப்ரஸர் ஏரில் உங்களுக்கு மாய்ஸ்சர் இருக்குது, மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்குன்னா இந்த இடத்துல தான் அந்த வாட்டர்லாம் ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ அதை வந்து ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல வந்து ரிமூவ் பண்ணிக்க முடியும். அதையும் ஈஸியாக டிரைவர் வந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இதில் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த கம்ப்ரஸ்ட் ஏர் தான் உங்களுக்கு டோர் ஓப்பன் க்ளோஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது போக இங்கே இருக்கக்கூடிய சுவிச்சஸ் எல்லாமே வோக்கலுக்கும், அது போக பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஆடியோ சிஸ்டத்துக்கும் இந்த மாதிரி கீ வந்து இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு லிவர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து டோர் வந்து ஓப்பன் க்ளோஸ் வந்து பண்ணுறதுக்காக. ஸோ க்ளோஸ் ஆகிடுச்சு, மறுபடியும் ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்களை வந்து யோசிச்சு பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியை வந்து ஓன் பண்ணக்கூடிய ஒரு பிரதரை வந்து நம்ம மீட் பண்ண போகிறோம் இன்றைக்கி. அவங்க என்ன தாட்டில் இந்த மார்க்கோ போலோ வண்டி எடுத்தாங்க, அது போக எவ்வளோ காஸ்ட் வந்து இதுக்கெல்லாம் செலவாயிருக்கு, இந்த மாதிரி நிறையா கேள்விகள் நமக்குள்ளேயே இருக்குது. அதை வந்து கேட்டு உங்களுக்கும் கண்டிப்பாக எனக்கு இருக்க மாதிரி இதே கேள்விகள் உங்கள் மனசில் இருக்குன்றது எனக்கு தெரியும். அந்த கேள்விகள்லாம் நான் கேட்க போகிறேன். என்னென்ன பதில் சொல்கிறாரு அப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. காய்ஸ், இப்போ ஜாது ஹாலிடேஸ்லேருந்து வண்டியோட ஓனர் ராஜ்குமார் அண்ணா நம்ம கூட இருக்காங்க. அண்ணா ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், வணக்கம். நல்லா இருக்கேண்ணே.
அண்ணா சூப்பர்ண்ணா. எந்த ஏரியாக்களில் நம்ம வண்டி வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குன்றதை பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுங்க.
வணக்கம், என் நேம் ராஜ்குமார். நான் வந்து நானும் நேட்டிவ் வந்து அரியலூர் தான். வண்டியும் ட்ராவல்ஸ் மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே அரியலூர் தான்.
சரி, இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ வருஷமாக இந்த பிஸ்னஸ்குள்ளே இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி வேறு ஏதாச்சும் வண்டி வச்சுருக்கீங்களா?
பிஸ்னஸில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது ஆக்டிங் டிரைவராக தான் நானும் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஆ
அதுலேருந்து ஓன் கார் இருக்குது, டிசைர் இருக்குது, சைலோ இருக்குது.
ஆ ஆ ஓகே ஓகே.
வேனுக்குள்ளே வந்து நியூ என்ட்ரி. நானும்
சரி, இந்த வண்டி எடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு? எப்போ எடுத்தீங்க? எவ்வளோ காஸ்ட் வந்துச்சு?
நான் வண்டி எடுத்தது வந்து ஜூன் மந்த் எடுத்தேன்.
ஆ
எல்லாம் இப்போ ஜிஎஸ்டியில் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
அது கிடையாது. அதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி குறையிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டேன். டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ்டி வந்தது நம்ம வண்டி.
twenty four point sixty.
ஆமாம்,
Okay.
ஜிஎஸ்டி குறைஞ்சது கஷ்டமாக இருக்கா?
அது பாதி நாள் நான் தூங்கவே இல்லை அதை நினச்சி நைட்டில்.
ஆ ஆ ஆ சரி, ஓகே ஓகே. வண்டி வந்து எடுத்தாச்சு. அடுத்தது வந்து நிறைய பேர் கோச் வேன் கட்டணும்னு சொல்லி பாடியவே கழட்டிடுறாங்க.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் வந்து அப்படி பண்ணலை, ஏன்?
இல்லை நமக்கு வந்து வண்டியை வந்து இந்த வண்டியை செலக்ட் பண்ண ஃபஸ்ட்டு காரணம் அந்த மைலேஜ் தான்.
ம்
அந்த கோச் பாடி அப்படிங்கும்போது அது மைலேஜ் ட்ராப் ஆகுதுன்னு சில இன்வெஸ்டிகேஷன் நானும் பண்ணினேன்.
ம் ம் இப்போ கம்பெனியோட அவங்க சொல்கிற மைலேஜ் வந்து என்ன சொன்னாங்க நீங்கள் வண்டி வாங்கும்போது?
அதனால் இது கம்பெனி பாடியிலே விட்டுட்டேன்.
அது ரியல் டைமில் நீங்கள் ஓட்டும் போது அதே மைலேஜ் வருதா இல்லை வரலையா?
இல்லை, கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப டிஃபர் ஆகல, பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஒன் அந்த மாதிரி டிஃபர் ஆகிட்டு தான் இருக்குது.
ஆ என்ன மைலேஜ்னா எடுக்கிறீங்க?
எனக்கு நான் ஏசி இப்போ ஏசி போட்டிருக்கிறதுனால ஏசி வந்து எயிட் எயிட் பாயிண்ட் ஃபைவ் வருது approximate.
ஆ ம்
Non A C nine nine point five வருது.
ஓகே ஓகே ஓகே.
இதுதான் நான் பார்த்த மைலேஜ் இதுதான்.
ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வீடியோவில் நீங்கள் மைலேஜ் சொல்லாமல் விட்டீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பாடி வந்து கட்டி வச்சிருப்பாங்க. இப்போ இந்த ஸ்டைல் ஆஃப் பாடிக்கு அண்ணன் சொன்ன மாதிரி மைலேஜ் அப்படின்றது இருக்குது. அதனால தான் எங்களால் வந்து மைலேஜ் அப்படின்றது சொல்ல முடியல. அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஆனால் இப்போ நாலு பிராண்டுகள் இருக்குது. நீங்கள் வந்து ஏன் டாட்டாவை சூஸ் பண்ணீங்க?
நான் வந்து டாட்டாவில் கார்லேயே நான் வச்சுருக்க மூணு கார்லேயுமே டாட்டா தான் ஃபஸ்ட்டு.
ம் ம்
வேன் எடுத்தது தான் ஃபஸ்ட்டு டாட்டா. ஏன் அது அப்படின்னா நான் வந்து க்ரூசியோ ஆல்ரெடி எனக்கு பழகிருக்கு.
ம்
க்ரூசியோ ஈச்சர் எல்லாமே ஓட்டி பார்த்துருக்கேன்.
ம்
எல்லாம் ஓட்டும்போது எனக்கு அந்த ஒரு கார் ஃபீலிங் இதில் தான் கிடச்சிது. ஏன்னா இப்போ நான் ஓன் கம் டிரைவராக போயிட்டுருக்கேன்.
ஓகே ஓகே. ம் ம்
அதிகமாக டிரைவர் போட மாட்டேன். ஓன் கம் டிரைவராக போனால் என்னோடய கம்ஃபர்ட்டுக்கு இந்த வண்டி தான் பிடிச்சிது.
Okay okay. ஆனால் இப்போ இன்னொரு விஷயமும் வந்து நமக்கு, அதாவது கேள்வி வந்து ஒரு பெரிய கேள்வி எழுப்புறது என்னன்னா, டயர் சைஸ் வந்து சின்னதாக இருக்கு அப்படின்றத நினச்சி கன்ஃபியூஸ் ஆகுறாங்க கொஞ்சம்.
ஆமாம்,
அப்போ டயர் சைஸ் சின்னதாக இருக்கிறதுனால உங்களுக்கு வண்டி ஓட்டும் போது ஏதாச்சும் டிஃபரன்ஸ் தெரியுதா?
அந்த ஃபீலிங்கே எதுவுமே கிடையாது. அதான் ஆக்சுவலாக சொல்லிட்டேன்ல, இதை கம்பேர் பண்ணுறப்ப மற்ற வேன் எது ஓட்டினாலுமே வேன் ஃபீலிங்கே இதில் இல்லை.
ம் ம் ம்
Totally easy way to easily driving தான் இந்த வண்டி.
சரி சரி சரிண்ணா.
அதனால் ஒரு டயரோட ஃபால்ட்டு, அந்த வை வைப்ரேஷனு, அந்த ஆஸ்கிலேஷன் எதுவுமே கிடையாது.
ஆ ரெண்டாவது, இப்போ டயர் சைஸ் சின்னதாக இருக்கிறதுனால இன்னொரு கேள்வியும் வருது. அதாவது கிரவுண்ட் கிளியரன்ஸு கம்மியாயிடும் அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. சைலன்சர் கொஞ்சம் கீழே இருக்க மாதிரி தெரியுது. அப்போ அது வந்து கீழே வந்து ஏதாவது இடத்துல தட்டிருமோ அப்படின்ற ஒரு பயமும் பயப்படுறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு வண்டி ஓட்டும் போது?
இல்லை, என்னையுமே நானுமே அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸுக்கு பயந்துக்கிட்டே தான் இருந்தேன்.
ம்
வண்டி எடுத்தப்போ ஒரு ஒன் ஒன் மந்த் வந்து அப்படியே தான் கம்பெனி பாடியில் ஆல்ட்ரு பண்ணி அப்படியே ஓட்டினேன்.
ம் ம்
சில பேர் அந்த பட்டை அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த கட்டு சேக்கப்சர் அதெல்லாம் சொல்கிறது போடாமல் தான் ஓட்டினேன்.
ஆ ஆ ஆ ம் ம்
கொஞ்சம் பயமாக இருந்தது. ஆனாலுமே நான் செக் பண்ணேன், இடிக்கலை எந்த ஒரு இதுவுமே, அந்த ஸ்டெப்னியும் இடிக்கலை, சைலன்சர் எதுவுமே இடிக்கலை.
ம்
ப்ளஸ் இன்னும் நான் அந்த பட்டை அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் வண்டி ரொம்ப ஹைட் ஆயிருச்சு.
ஆனால் அடிச்சிட்டிங்க.
அடிச்சிட்டேன், இப்போ அடித்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது அதுவும்.
ஓகே ஓகே.
அதனால் அதுலேயும் எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ பாடி கட்டுறதே வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு தானா? ஏன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டைம் சொல்லுவாங்க, வண்டியை வாங்கி உள்ளே நிப்பாட்டிப்பாங்க, கை நினச்ச நேரத்தில் வண்டி வரவே வராது.
அதே தான்.
நமக்கு இந்த இடத்துல வந்து இஎம்ஐ போய்கிட்டு இருக்கோம், எல்லாமே போய்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நாள் ஒவ்வொரு நாளும் கடத்த கடத்த நமக்கு வந்து பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். அப்போது நீங்கள் இவங்கள்ட்ட தான் பாடி கட்டணும், ஒரு இடத்துல பாடி கட்டணுன்றதை எப்படி நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க?
சார் நான் வந்து பாடி அப்படின்னோடனே எல்லாமே ஸ்பெஷலிஸ்ட்டாக பாடி பில்டிங் அப்படின்னா கரூர் தான் சொல்லுவாங்க.
ம் ம்
நான் வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடியே கரூரில் தான் என்கொயரி எல்லாமே பண்ணேன்.
ம்
எல்லாமே கேட்டேன், நீங்கள் சொன்ன அதே ப்ராப்ளம் தான். அவங்க டைமிங் சொல்லும்போது த்ரீ மந்த்து ஃபோர் மந்த்துங்கிறாங்க. அதே அந்த வண்டி ஓனருங்கள்ட்ட போய் கேட்கும்போது இன்னும் என் வண்டி கிடைக்கலங்க, அஞ்சு மாதம் ஆச்சுன்னு சொல்லும்போது ஒரு பயம் வந்துருச்சு.
ஆ ஆ
அந்த ஸ்டேஜில் வந்து ஏன்டா அவசரப்பட்டு புக் பண்ணணும்லாம் யோசித்தேன்.
ஆ
அப்புறமா ஒன்று ரெண்டு அப்படியே லோக்கலில் விசாரிப்போம் அப்படிங்கும் போது தான் எனக்கு இந்த தஞ்சாவூரில் இவங்க கிடச்சாங்க, லியா டிச் லியா ஆட்டோ கிரியேஷன் கிடச்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவங்கள்ட்ட போய் அதேமாரி கேட்டேன் நான். ஆல்ரெடி நம்ம அரியலூரில் ரெண்டு மூணு வெஹிக்கிள் பண்ணியிருக்காங்க.
ம்
அதனால் அது கொஞ்சம் ஒர்த்தாக எனக்கு தெரிஞ்சதுனால நான் வந்து இவங்கள்ட்டயே நானும் கேட்டேன்.
எவ்வளோ நான் செலவாச்சு இங்கே பாடி பில்ட் பண்ணும்போது?
அதாவது இப்போ கரூரில் மேக்ஸிமம் கரூர் மதுரை பண்ணுறவங்க எல்லாமே தனித்தனியாக பண்ணுவாங்க.
ம் ம் ம்
பாடி பில்டிங் ஒரு இடம், டிங்கரிங் பெயிண்டிங் ஒரு இடம், லைட்டிங்கு ஆடியோ ஒரு இடம், மற்ற ஒர்க் பார்க்குறவங்க சீட்டு எல்லாம் ஒரு இடம்.
ம்
நான் இவர் எல்லாமே ஒரே இடத்துல எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அலைச்சல் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாரு.
ம்
எ எங்கேயுமே நான் ஒரு பொருளுக்கு நானாக தேடி எதுவுமே போகல.
அண்ணா சூப்பர்ண்ணா. அதான் எவ்வளோ எவ்வளோ காஸ்ட்டு செலவாச்சு அதுக்கு?
டோட்டல் காஸ்ட்டுன்னு சொல்லி பார்த்தா வித்தவுட் ஏசி வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் வரும்.
Six point seven five. ஆ
Plus ஒரு two point five A C.
Okay.
அது ஏசி தனி, அது வந்து ஜடாக் பிராண்டு.
ம் ஆனால் இப்போ வந்து நார்மலாக ஒருத்தவங்க வந்து புதுசாக இந்த ஃபீல்டுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு வந்து அவங்க அஃபெக்ட் ஆகிறது வந்து அந்த வெயிட்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
ஆமாம்,
வண்டி புக் பண்ணது வந்து வண்டி வர்றதுக்கு ஒரு வெயிட்டிங் இருக்கும், பாடி பில்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு வெயிட்டிங் இருக்கும். மொத்தமாக இந்த வண்டி புக் பண்ணதுலேருந்து பாடி வந்து கட்டி உங்களுக்கு வெளியே வர்றது வரைக்கும் எவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு?
நான் வந்து ஜூன் மந்த்து அப்படிங்கும்போது ஜூன் மந்தில் வண்டி புக் பண்ணி அவங்கள்ட்ட ஷோரூமில் ஒரு வெயிட்டிங் பீரியட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சு.
ம் ஆ ஆ ம்
லோன்லாம் செலக்ட் ஆயிடுச்சு. செலக்ட் ஆகியுமே ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சு தான் வண்டி டெலிவரி கொடுத்தாங்க.
Okay okay.
அதுதான் நான் பண்ணப்போ தான் எனக்கு ஷார்ட் ஷார்ட் பீரியடில் வண்டி கொடுத்தாங்க. இப்போல்லாம் one month waiting, two month வெயிட்டிங்லாம் நிறையா இருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ
நான் எடுத்துட்டேன். அது எடுத்துகிட்டு என்ன பண்ணேன், ஒரு ஒன் மந்த்து வெளியில் எங்கேயும் எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிற அப்படியே வண்டியிலேயே ஒரு ஒன் மந்த்து லோக்கலில் இந்த மேரேஜ் அந்த மாதிரி ஒரு ட்ரிப்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
அப்புறங்கும் போது எல்லாமே ஃபிட்டிங் கேட்க ஆரம்பிச்சோன்னே நான் ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம்
அப்புறமா கொண்டு ஃபிட்டிங்கில் அந்த மாதிரி லியா டிஜிட்டல் சொன்னேன்ல, அவங்கள்ட்ட போய் பேசி இந்த மாதிரி வெயிட்டிங் பீரியடெல்லாம் கேட்டேன்.
ம் ம்
அவங்களும் எல்லாம் சொல்கிற மாதிரி two point five month three month ஆகும்னு தான் சொன்னாங்க. சரி ஓகே, எதாக இருந்தாலும் முடிவு பண்ணிடலான்னு போய் தான் விட்டேன்.
ம் ம் ஓகே.
அந்த த்ரீ மந்த்து கேப்புங்கிறத சாலிடாக கொடுத்துட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
Two days three days difference தான், ரொம்பலாம் இல்லை. ஆனால் த்ரீ மந்த் ஆச்சு. ஏசி இல்லைன்னா அதே டூ மந்த்தில் கொடுத்துருப்பாரு. அந்த ஏசிக்கு தனியாக ஒன் மந்த் ஆச்சு.
ஆ ஆ ஸோ ஆக மொத்தம்
அப்படிங்கும்போது அந்த த்ரீ மந்த்துமே இஎம்ஐ ரொம்ப இதுதான்.
ஆ ஓகே ஓகே.
எப்படின்னா ஒரு ட்ரபுள் தான். இப்போ வண்டி ஓடிட்டே இருந்த அமௌண்ட் எடுத்து கொடுக்கும்போது ஒன்றும் தெரிஞ்சுக்காது. நம்ம அப்படியே நிற்கிற வண்டிக்கு எடுத்துகிட்டு போய் ஒரு ஃபிஃப்டி கே அப்படிங்கும்போது ரொம்ப ஹெவி தான், கஷ்டம்தான்.
ஆ ஆ கஷ்டம்தான். ம் சரி ஓகே. ஆனால் இப்போது நீங்கள் வண்டி வாங்கும்போது மானியம் அப்படின்னு ஏதாச்சும் வந்து இருக்கிற மாதிரி ஏதாவது சொன்னாங்களா? மானியம் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்?
ஆமாம், அதாவது அந்த மானியம் வந்து கவர்மெண்ட் ஸ்கீம் நிறையாவே இரு பார்த்தேன் நானும்.
ஆ ம் ம் ம்
இப்போ இந்த வீட்டுக்கு கொடுக்குற மாதிரி தான் இதுவும் சொன்னாங்க. ஆனால் அந்த மானியம்ங்கிறது சில பேருக்கு குறிப்பிட்டு தான் தராங்க. அப்படிங்கும்போது எங்களுக்கு கிடைக்கல. நான் ட்ரை பண்ணேன், கிடைக்கல.
ம் ம் ம்
என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கார்.
ஆனால் இதுக்கு வந்து நம்ம வீடியோ போடுறோம், வீடியோவில் வந்து பஸ் காட்டுறோம், இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம காட்டும்போது நிறையா பேர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறாங்க. புதுசாக வேறு பிஸ்னஸில் இருப்பாங்க, நான் சும்மா வண்டி எடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஆசை நிறைய பேர்த்துக்கு வரது.
ம்
அப்படி இருக்கும்போது புதுசாக ஒருத்தர் வந்து உள்ளே வராருன்னா அவர் எந்தெந்த விதி விஷயத்துலலாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், எந்தெந்த கஷ்டங்கள்லாம் வந்து இருக்கும் உள்ள.
கண்டிப்பாக புதுசாக அந்தமாரி வண்டி எடுத்தவன் தான் நானும்.
ஆ
ஆக்சுவலாக நான் வந்து ஃபீல்டில் கொஞ்சம் எனக்கு கொஞ்சமாவது இருந்துச்சு. அதாவது கார் பேஸில் ஃப்ரெண்ட்ஷிப்பு, அந்த ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் இதுலேயே எனக்கு கொஞ்சம் ட்ரிப்லாம் கிடச்சிது.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது நான் ஒரு ஸ்டாண்டு அந்த மாதிரி எதுவுமே இது பண்ணி சார்ந்து இல்லை, நானாக டி என்னை டிபெண்ட் பண்ணி நானே இது பண்ணிக்கிட்டேன்.
ம் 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 ம்
அப்படிங்கும்போது கொஞ்சம் பழக்க வழக்கத்தில் எனக்கு வண்டியோட தைரியம் வந்துருச்சு.
ம்
பட் புதுசாக எடுத்து அது எடுத்து இவ்வளோ இருந்துமே நான் என்னென்ன ட்ரபிள் அனுபவிச்சேன்னா, அந்த மூணு மந்த்துக்கு வண்டி நின்னது, அதில் வெயிட்டிங் பீரியடில் டியூ கட்டுறது, ப்ளஸ் எடுத்துகிட்டு பார்ப்போம் எல்லா நாளும் வீடியோவில் தான் அவங்க காலேஜ் ஐவி போகிறாங்க, இந்த ட்ரிப்லாம் கிடைக்குது, நமக்கு அந்த மாதிரிலாம் எடுத்தோன்னேலாம் கிடைக்காது.
ம் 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 ம்
ஏதாவது ஒரு ஐடியாலஜி இல்லாட்டா யாராவது பழக்கம் இருந்தால் தான்.
புரியுதுண்ணா, புரியுது. அப்போ வந்து எந்த ஒரு டச்சுமே இல்லை, பெரிய பழக்க வழக்கம் இல்லை அப்படின்னா உள்ளே வரக்கூடாது.
புதுசாக நீங்கள் சொல்கிற மாரி புதுசாக உள்ளே வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அதை வந்து ரன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெயிட்டிங் கண்டிப்பாக எடுக்கும்.
ஆ
அதில் நிறைய பேர் லாஸ் ஆகுறாங்க, நிறைய பேர் வண்டி கொடுக்குறது இது வேணான்னு ஃபீல்ட் அவுட் ஆகிறது, அந்த மாதிரிலாம் நிறையா பிரச்சனை வருது.
ஆமாம். ம் ம் அதான் புதுசாக வரவங்களுக்கு ரிஸ்க் நிறையா இருக்குது.
புதுசாக ஒரு ரிஸ்க்கு நிறையா இருக்குது, அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பேக்கப் ஆனால் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக வரணும் உள்ளார.
கரெக்டு கரெக்டு, புரியுது. சரி, ஓகே. ஸோ இதுலேயே வந்து நிறைய பேர் என்கிட்ட ஒரு லட்ச ரூபா டவுன் பேமெண்ட்டில் வண்டி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்படி ஒரு லட்ச ரூபா டவுன் பேமெண்ட்டில் நீங்கள் வண்டி எடுத்து மற்ற காஸ்ட்டே லோனில் போடுறீங்க அப்படிங்கும்போது வண்டி எடுத்து பாடிக்கு பில் பண்ணுறதுக்கே ஒரு எட்டு லட்ச ரூபா ஒம்பது லட்ச ரூபா நீங்கள் செலவு பண்ண வேண்டியிருக்குன்னா அதை வந்து லோன் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கிடையாது. இப்போ பஸ் பாடியில் சில இதில் பண்ணி தராங்க, நம்ம ஸ்டேட்டில் இல்லை பெங்களூர் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
நம்ம இதிலலாம் எந்த ஒரு நம்ம ஒரு திங்ஸ்னாலும் எல்லாமே ready cash. Nine point twenty five அப்படின்னா nine point twenty five on cash அவங்க கையில் கொடுத்து தான் பண்ணணும் நம்ம.
Okay okay.
அப்படிங்கும்போது அந்த அமௌண்ட் அந்த அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கணும் வண்டி எடுக்க போகிறவங்க.
ஆமாம். ஆ ஆ அப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு பட்ஜெட் அப்படின்றது நமக்கு தேவைப்படுது இந்த பிஸ்னஸ்குள்ளே வர்றதுக்கு. அப்போது ஸோ இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் புதுசாக வந்து உள்ளே வர்றதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸோ நெகட்டிவாக பேசுகிறோன்னு இல்லை, பட் இதுதான் வந்து ரியாலிட்டி. மார்க்கெட்டில் இதுதான் இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துருக்காங்க. அண்ணனோட வண்டி ரொம்ப அருமையாக இருக்குது. நமக்காக அரியலூர்லேருந்து இன்றைக்கி தஞ்சாவூருக்கு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி எந்த ஒரு ஸ்டாண்டையும் சார்ந்து இல்லாமல் தனியாக தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ராஜ்குமார் அண்ணன், அண்ணா ரொம்ப நன்றி.
Thank you so much.
அதே மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க யாருக்காச்சும் உங்கள் ஃபேமிலியில் ஏதாச்சும் ட்ரிப்ஸ் அப்படின்னா தாராளமாக ஜாது ஹாலிடேஸ் வந்து கால் பண்ணுங்கள்.
Contact number
அந்த அண்ணாவால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டான ஒரு சர்வீஸை ப்ரொவைட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
contact நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதுதான் அந்த contact நம்பரும் கீழேயும் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் நிறைய இன்ஃபர்மேஷன் நிறைஞ்ச ஒரு வீடியோவாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வண்டியோட அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு டாடா சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.